திருடனுங்க இந்த வார்த்தையை பேசக்கூடாது, நல்லவன் தான் பேசணும். கோர்ட்டில் கேஸ் இருக்குது, இந்த இடத்துல பேசினா நல்லா இருக்காது. யாரும் சங்கத்தை பற்றி இந்த இடத்துல பேசக்கூடாது. ரஜினிகாந்தை பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும், பெரியவங்களை பற்றி பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும். நீங்கள் உட்காருங்க. நீ முதல்ல திருடன் திருடனே. இல்லை இல்லை, நீ திருடிட்டு போனியா இல்லையா? நீ திருடிட்டு போனியா இல்லையா? பணத்தை திருடுனியா இல்லையா? நான் ஆதாரமா சொல்றேன். எவ்வளவு திருடிருக்கானே, உன் மேல எவ்வளவு கேஸ் கிடக்கு?
ஆடியோ லான்ச் மேடையிலேயே தயாரிப்பாளர் ஜாகுவார் தங்கம் பத்திரிகையாளரை நோக்கி நீயே ஒரு திருடன் என்று கூறிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கட்ஸ் திரைப்படத்தின் ஆடியோ மற்றும் ட்ரைலர் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இந்த விழாவில் படத்தின் இயக்குனர் மற்றும் நடிகர் ரங்கராஜ், நடிகை ஸ்ருதி நாராயணன், தயாரிப்பாளர் ஜாகுவார் தங்கம் மற்றும் படக்குழுவினர் பங்கேற்றனர். அப்போது பத்திரிகையாளர் ஒருவருக்கும் ஜாகுவார் தங்கத்திற்கும் மோதல் ஏற்பட்டது. திடீரென ஜாகுவார் தங்கம் பத்திரிகையாளரை நோக்கி நீயே ஒரு திருடன் என்று சரமாரியாக திட்டினார். ஆடியோ லான்ச் மேடையிலேயே இந்த சம்பவம் நடைபெற்றது அங்கிருந்தவர்களை முகம் சுளிக்க வைத்துள்ளது.
இந்த விழா வந்து கட்சி சம்பந்தமானது. இப்போ பேசுகிறவர் சொன்னார், தின்ன எப்போ காலியாகும், அண்ணன் எப்போ சாவும் அப்படின்னு. முதல்ல திருடனுங்க இந்த வார்த்தையை பேசக்கூடாது, நல்லவன் தான் பேசணும். ஆதாரமாக எல்லாம் நிரூபிச்சிருக்கோம் நாங்கள். கோர்ட்டில் கேஸ் இருக்குது, இந்த இடத்துல பேசினா நல்லா இருக்காது. அதோட நிறுத்திக்கிறேன். யாரும் சங்கத்தை பற்றி இந்த இடத்துல பேசக்கூடாது. ரஜினிகாந்தை பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும், பெரியவங்களை பற்றி பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும். முதியோர்கள் சின்னவர்கள் அதெல்லாம் யாரும் கிடையாது. முதியோர்னா என்ன முதியோர்? திருடாம முதியோர், திருடினா சின்னவரா? ஆ இல்லை, இந்த இடத்துல அதை பேசிக்க கூடாது. ஆ இப்போ நீங்கள் பத்திரிக்கையாளரா? உட்காருங்க முதல்ல. நீங்கள் பத்திரிக்கை நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் உட்காருங்க. நீ முதல்ல திருடன் திருடனே. இல்லை இல்லை, நீ திருடிட்டு போனியா இல்லையா? நீ திருடிட்டு போனியா இல்லையா? பணத்தை திருடுனியா இல்லையா? நான் ஆதாரமா சொல்றேன். எவ்வளவு திருடிருக்கானே, உன் மேல எவ்வளவு கேஸ் கிடக்கு, என்னெல்லாம் திருடினது, எத்தனை கேஸ்? நீ உட்காரு முதல்ல. நீ பத்திரிகையாளன் சொல்லாத, நீ சொல்லக்கூடாது பத்திரிகையாளன். பத்திரிகையாளர் பேர்லாம் கெட்டு போயிடும். யார் பத்திரிகையாளங்க? பத்திரிகையாளங்க யாரு? அவங்க அடுத்த நீ யாரு முதல்ல? நீ யாரு பத்திரிகையாளன்? நாங்க தான் பத்திரிகை நடத்தி வச்சிருக்கோம். ஆனா பத்திரிகையாளர் இல்ல. பத்திரிகையாளர்னா அதுக்கு ஒரு தகுதி இருக்கு. அதை படி பேசுறது நீ யார் முதல்ல? திருடன். சங்கத்தை வந்து பணத்தை திருடு பண்ண திருடனே.
ஆடியோ ஆன் பண்ணுப்பா. ஆடியோ ஆன் பண்ணு. ஆடியோ ஆன் பண்ணா.
இல்ல சார், நீங்க தகுதியான ஆளை கூப்பிட்டுருக்கோம். இல்ல எங்களால கூப்பிட்டு கூடாது. நீங்க சினிமாக்காரர். கொத்தனார் அவரை கூப்பிட்டு.